Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான சிம்பிளான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். செய்ய இது வந்து சமைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக சமைச்சிடலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா அல்வா செய்ய போகிறோம். அல்வாவில் நம்ம கோதுமை அல்வா, ரவா அல்வா அப்படி நிறைய வெரைட்டி இருக்குது. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது Custard Halwa பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸி. கடையில் வாங்குற கஸ்டர்ட் பவுடர் வச்சு நம்ம ஒரு ஈஸியாக சிம்பிளாக ஒரு டேஸ்டியான ஒரு அல்வா ஒன்று பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற பார்க்கலாம். அல்வா பண்ணுறதுக்கு நான் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அதே கப்பில் ஒரு கப் தண்ணி. அவ்வளோதான். இப்போ இதை கரைச்சி எடுத்து வச்சிடலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை மாற்றி வச்சிடலாம். பாகு பதம்லாம் கிடையாது, அதை கரைக்கிறதுக்காக மட்டும்தான் காய்ச்சிருக்கோம். இப்போ இதை மாற்றி வச்சுருவோம். அடுத்ததாக அதே கப்பில் ஒரு கப் கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். அடுத்து தண்ணி சேர்த்துடலாம். நல்லா ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்துடலாம். நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் கலந்தாச்சு, அவ்வளோதான். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் பார்த்தீங்கன்னா கரைச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாகை சேர்த்துக்கலாம். கூடவே கரைச்சி வச்ச கஸ்டர்ட் பவுடரும் இது கூடயே சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். நல்லா கை விடாமல் நல்லா கலந்திங்கன்னா நல்லா கெட்டி சேர்ந்து வரும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆயிடும். இப்போ இந்த கஸ்டர்ட் வந்து கெட்டி சேர ஆரம்பிக்கும் பாருங்கள். அந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சிடணும். நல்லா ஹீட் ஆகிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த மாதிரி கம்மியாக சிம்மில் வச்சு இந்த மாதிரி பண்ணோம்னா நல்லா கெட்டி சேர்ந்துட்டு பாருங்கள். இது போல் கெட்டி சேர ஆரம்பித்ததுமே நம்ம அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு கலந்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. மொத்தமாக விட்டாலும் நிறைய நெய் வந்துடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டால் போதும். சூப்பராக வருது பார்த்தீங்களா? அடுத்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். கடைசியாக இறக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நெய் ஒரு ஸ்பூன் விட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பையும் சேர்த்து கலந்துருவோம். அவ்வளோதான் பாருங்கள். சூப்பராக ஒன்று சேர்ந்து கடாயில் ஒட்டாமல் வருது பாருங்கள். அதுதான் நமக்கு பக்குவம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நெய் தடவைன ட்ரேயில் இந்த மாதிரி போட்டாச்சு. நம்ம நல்லா கட் பண்ணுற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டோம்னா நல்லா ஒன்று சேர்ந்து வரும். அப்போ தான் நமக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கரண்டி வச்சு ஸ்பூனோ கரண்டி ஏதாவது ஒன்று வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தோம்னா நல்லா வலு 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 வலுன்னு வந்துடும். அவ்வளோதான். ஆறட்டும், நம்ம பீஸ் போட்டுக்கலாம். அல்வா வந்து ஆறிடுச்சு. இப்போ வெட்டிக்கலாம்.
சூப்பராக வந்திருக்கா, சூப்பராக வந்திருக்கா. நல்லா சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. அருமையான ஒரு Custard Halwa ரெடி ஆயிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா வெல்லம் போட்டு நம்ம வந்து அல்வா செஞ்சுருக்கோம். சிலருக்கு வந்து வெள்ளை சக்கரை ச சாப்பிட்றது அவங்களுக்கு வந்து பிடிக்காது, சாப்பிடவும் மாட்டாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி வெல்லமெல்லாம் போட்டு இந்த மாதிரி ஒரு அல்வா செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக கலர் பொடி எதுவுமே நம்ம சேர்த்துக்கல. அல்வா பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் வெது வெதுப்பான சூடில் இருக்குது. சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் எடுத்து சாப்பிட்டா அப்படியே தொண்டையில் போகிறதே தெரியல, அந்த அளவுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். அஸ்மாவும் ஷாக் ஆகிட்டாமா, சூப்பராக இருக்குது இந்த அல்வா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கும் கொஞ்சம் திருப்தி ஆயிடுச்சு. ஸ்வீட் சாப்பிட்ட திருப்தி அவளுக்கும். அதே போல் ரொம்ப ஈஸியாக அடுத்த டைம் வந்து நானே இந்த ஸ்வீட் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம Sherin's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காகனா நம்ம சேனலில் நிறைய வெரைட்டி ரெசிபிஸ் போட்டிருக்கோம். பிகினர்ஸ்க்கு, அப்புறமா இந்த மாதிரி நிறைய பேர் சமைக்க தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, யார் சமைக்கிறதா இருந்தாலும் நிறைய ரெசிபிஸ் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறதுக்குன்னா ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னா நம்ம Sherin's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.